கடந்த 3 நாட்கள் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, இந்த 3 நாளும் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய புனித தலத்தில் உயிர் பலியானது ஏற்பட்டிருக்கிறது. 16ஆம் தேதி திருச்செந்தூர்ல காரைக்குடியைச் சேர்ந்த ஞானகுமார் ஸ்ரீகுமார், இப்ப காலையில தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பா என்னுடைய அனுதாபங்களையும் ஆறுதலையும் சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுக்கு பிறகு ராமேஸ்வரத்துல ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு பக்தர். மூன்றாவதா நேத்திக்கு 18ஆம் தேதி தஞ்சாவூர்ல கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர். நீங்க பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து இதுக்கு என்ன காரணம்? நீங்க போன மாசம் இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சரா இருக்கிற அவர் பேர் என்ன? அல்லேலியா பாபுவா? sekar babu, ஸ்னேக் பாபுலாம் இல்ல, அல்லேலுயா பாபு. ஏன்னா அவருக்கு ஒருத்தர் நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன் அப்படின்ன உடனே வந்து அவருக்கு உற்சாகம் வந்துருது. அல்லேலுயா பாபுன்னு இந்த நாலு மாவடி மோகன் சிலாசரஸ் மாதிரியா கோஷம் போடும். அப்படின்னா அவர் ஹிந்து சமய அறநிலைத்துறைக்கு மந்திரியா இருந்தா ஹிந்துக்களுக்கு நியாயம் கிடைக்குமா? கிடைக்காதுங்கிறது தான் இந்த சம்பவங்கள். போன மாசம் இந்த sekar babu கவிஞர் கனிமொழியா, ஆமா எனக்கு இந்த கவிஞர்னா அது எங்க அண்ணா இல கணேசன் சொல்லுவார், நேர எழுதினா உரைநடை, மடக்கி மடக்கி எழுதினா கவிதை. அதனால அந்த கவிஞர் கனிமொழி. அதுக்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், அடுத்து வந்து ஜெயிலுக்கு போக போற மந்திரி, அதுதான் என்ன இன்வெஸ்டிகேஷன்ஸ் are going on. இவங்க 3 பேரும் இருக்கச்ச கோவில்ல இருக்கிற மகளிர் இந்து பக்தர்கள் நாங்க 6 மணி நேரமா நிக்கிறோம், ஆனா இதுக்கு வந்து எந்த ஏற்பாடும் இல்லை, குழந்தைகளுக்கு ஒரு தண்ணி கொடுக்கணும்னா கொடுக்க முடியல அப்படின்னு. அதுக்கு சேகர் பாபுங்கிற ஒரு ஆணவ பேர் வழி என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எனக்கு இருக்கு. திருப்பதிக்கு போய் 24 மணி நேரம் நிப்பானுங்க, இங்க 6 மணி நேரம் நிக்க மாட்டான்னு. அது நின்னதுனால தான்டா செத்து போனாங்க. அப்படி நின்னதுனால ஒரு வெட்கம் கட்ட ஆணவ பேர் வழி ஹிந்து விரோத தீய சக்தி தமிழகத்துல ஹிந்து சமய அறநிலைத்துறை மந்திரியா இருக்கிறனால தான் I request honourable chief minister to sack this fellow. Sekar பாபுவை பதவி நீக்கம் செய்யாம ஹிந்து பக்தர்களுக்கு விடிவு கிடையாது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்குது. நீங்க எந்த அளவுக்குன்னா, எனக்கு கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில நடந்த சம்பவம் நினைவுக்கு வருது. மெட்ரிகுலேட்டா இருக்கிற கருணாநிதிக்கு டாக்டரேட் கொடுக்கணும்னு சொல்லி எடுத்த முடிவை ஒரு மாணவர் உதயகுமார் எதிர்க்கிறார். அவர் கொல்லப்படுகிறார். அவங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து இது என் மகன் பணம் இல்லைன்னு சொல்லி எழுதி வாங்கினாங்க. என்ன அராஜகம்! அதே அராஜகம் நம்பர் 2 முந்தானா திருச்செந்தூர்ல நடந்திருக்கு. அந்த இறந்து போன குமாரனுடைய மனைவி கிட்ட அவர் ஏற்கனவே அவருக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவம் எடுத்துப்பாருன்னு அவங்க நேற்றுக்கு ஊடகத்துக்கே பேட்டி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு எங்கிட்ட சொல்றாங்க, இந்த அநீதியான துறையே இருக்கக்கூடாதுயா, நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. ஏன்னா ஏமா அந்த மாதிரி நீங்க எழுதி கொடுத்ததா சொல்றாங்களே அப்படின்னு கேட்டேன். அங்க திருச்செந்தூர் போலீஸு நீ அப்படி எழுதி கொடுத்தா தான் உன் கணவனை அறுக்காம தருவோம் நாங்க, இல்லைன்னா மாட்டோம்னு. உடனே அவருடைய குமாரனுடைய தாயார், நீ என்ன பண்ணாலும் நாங்க பண்றோங்க, என் மகனை சிதைக்காம கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆகவே ஒரு காவல்துறை அரசாங்கம் மிரட்டி ஒரு பெண்ணிடம் இந்த மாதிரியா ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அதை வெட்கமே இல்லாமல் sekar babu வெளியிடலாமா? எவ்வளவு மோசமான ஒரு அரக்க குணம் கொண்ட மனித பண்பில்லாத ஒரு ஈன பிறவி தீய சக்தி இந்த சேகர் பாபுங்கிறது நமக்கு தெரியுதா? அந்த லெட்டரை எப்படி ரிலீஸ் பண்ணீங்க? அதுக்கு அடுத்ததா ராமேஸ்வரத்துல அதே மாதிரி கூட்டத்துல இதுல லைன்ல நின்னப்போ மாரடைப்பு வந்து இறந்து போயிருக்கார். சரி, அதே மாதிரி தஞ்சாவூர்ல நேற்றைய தினம். ஆக தொடர்ந்து தினந்தோறும் எனக்கு என்ன தோணுது, இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஆண்டவன் முடிவு செய்து விட்டான். அதனால்தான் ஆண்டவன் புண்ணிய ஸ்தலங்களிலே தினந்தோறும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வந்து சகோதரி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை கோவிலுக்கு போனாலும் அதை இனிமே சரி செய்ய முடியாதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அம்மா போறாங்க கோவில்களுக்கு, அதை நான் பாராட்டுறேன். இல்லை, நான் சொல்றேன், நீங்க தவெக முதல்ல நின்று உங்களுக்கு 234 இடமும் நீங்க நிறுத்தணும், டெபாசிட் வாங்கணும். அதுவே உங்களால் முடியாது. Challenge those people. ரொம்ப நீங்க ஏதோ சினிமாவில் அவர் என்னவெல்லாம் பண்ணாருன்னு எங்க தலைவர் சொல்லிட்டாரு, நான் திருப்பி சொல்லக்கூடாது, அதெல்லாம் பண்ணி ஆட்டம் போட்டுன்னு இருக்கிற ஒருத்தர் வச்சுக்கிட்டு என்னங்கடா வித்த காட்டுறீங்க என்ன? அதனால
அவர் ஒரு பால் டப்பாங்க. அவர் பால் டாயில உதயநிதி ஒரு பால் டப்பா.
பால்டா ரைட், நன்றி.
சார், tamilnadu பாடநூல் கழக மண்டல மேலாளர் 3 பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக மதுரை மண்டல மேலாளர் டிஸ்மிஸே பண்ணியிருக்காங்க.
என்ன விஷயத்துக்கு?
tamilnadu பாடநூல், அதாவது மாணவர்களுடைய நூல்களை முறைகேடாக வியாபாரம் பண்ண வச்சுட்டாங்கன்னு
புத்தகங்களை வந்து
ஆமா, அது எழுதுறதே முறைகேடா எழுதுறதா சொல்றாங்களே.
லட்சக்கணக்கில் நூல்கள்.
ஆமா, பாடநூலுக்கு தலைவர் யாரு?
அதுக்கு தலைவர் யாரு?
அதான் இன்னொரு இடுப்பு கிளி. சினிமா பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை போய் பாடநூல் நிறுவனத்துக்கு போட்டா எவ்வளவு அசிங்கம். இது ஒரு அருவருக்கத்தக்க அரசாங்கம் அதனால பண்ணியிருக்கு. அதனால அதை பத்தி we will investigate. Thank you.